ஆரம்பிக்கலாங்களா?
He is none other than, இங்கே இருக்காங்க இவங்கள் சிறுத்தை. என்ன சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கலடா, நல்லா இருக்கா?
ஐயோ உட்காருங்க சார், உட்காருங்க உட்காருங்க சார்.
ஐயோ நீ வந்த எனக்கு கையும் உள்ள காலும் இல்லையா? உட்கார்றா உட்கார் டேய் டேய், ஊர்ல இருந்து வந்து நீ தான் உட்கார்றா.
உட்கார்றா. இல்லப்பா உள்ளூர்கார நீ தான் உட்கார்ற.
ம் எப்படி இருக்கீங்க சார்?
చాలా బాగున్నాను, thanks అండి.
డోలు తీరిపోయిందమ్మా.
ఓకే, మీకు తమిళ్ ఆడియన్స్ ఎక్కువ ఇష్టమా, తెలుగు ఆడియన్స్ ఎక్కువ ఇష్టమా?
என்ன கேட்ட?
తమిళ్ ఆడియన్స్ ఎక్కువ ఇష్టమా, తెలుగు ఆడియన్స్ ఎక్కువ ఇష్టమా?
சைத்தான் சைக்கிள்ல வருது. நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல.
డెఫినెట్ గా తెలుగు ఆడియన్స్ అండి.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
என்ன பாலிடிக்ஸ்ல எதிர்பார்க்கலாமா உதய?
அதுக்கான முயற்சி இது கிடையாது.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
ஒரு அரசியல் குடும்பத்தை பிறந்தவங்க ஒரே காரணத்துக்காக நான் அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது.
டெஃபினெட்லி.
அதுக்காக நிறைய பேர் கட்சிக்காக உழைச்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்க தான் வரணும்.
என்னை சந்திப்பதற்காக சென்னைக்கு பயணம் செய்வதை கழக உடன்பிறப்புகள் அன்போடு தவிர்க்க வேண்டும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
நான் அஞ்சு வயசுல இருந்து இந்த களத்துல இருந்து
ஒன்பது நாள்ல நின்ன ஒரே குழந்தை நான் தாங்க. ஒன்பது நாளுல நடப்பேன், சேர்ல நானே உட்காருவேன்.
போது இளையான்குடி கடத்தருவுல இருந்து கம்யூனிஸ்ட் கட்சி கொடியை பிடிச்சிக்கிட்டு சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு விவசாயி போராட்டத்துல பேரணிக்கு போகும்போது சின்ன பையனா கொடி பிடிச்சிட்டு போனதுக்கு ஞாபகம் இருக்கு. அப்ப
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண.
இப்பவும் சொல்றேன், fourteenth of November Kanguva நெருப்பு மாதிரி இருக்கும்.
ஐயோ, தீப்பறி திரும்பவும் பார்த்து குடிக்க எரிஞ்சிருச்சு. எப்படி எரியுது?
உங்க பவர்ல தான் தெரியுது.
நெருப்பு மாதிரி இருக்கும்.
வெற்றி கழகத்துல இருந்து ஐநூறு பேர் என் கட்சியில இணையறாங்க.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க.
பொய்கைநல்லூர் மற்றும் செல்லூரைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர்.
ஓடாத டீசெண்டா காட்டி குத்துறாத, ஓடாத டீசெண்டா காட்டி குத்துறாத, இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கப்பட்டதெல்லாம் ஓடாத சொன்னா.
முப்பது
ஆண்டுகள்ல இந்த அறுபத்தெட்டு படங்கள்ல ரசிகர்களை உருவாக்கியிருக்காரு.
இது அது இல்ல, அவதாயா இவ.
அவனுக்கு என்ன அறிவு இருக்கும்? திரையரங்குக்குள்ள பட்டாசை கொடுத்துறான் பரதேசி பையன். அவனை கண்டிக்க வக்கில்ல, இவர் நாட்டை திருத்த போறாரா? திரையரங்குக்குள்ள ரோகிணி தியேட்டருக்குள்ள பட்டாசை விட்டா
லூசுரா? லூஸ் இல்லனே, மென்டலு.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.